இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட விஷயத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட விஷயம், என்ன மாதிரியான ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது, என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 மூன்றாவது மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மூன்றாவது மாதம் மார்ச் மாதம். மார்ச் மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்கள் வருது. அதில் ஒரு முக்கியமான நாட்கள் இப்போ வர்றதுனால அது ஒவ்வொரு ராசிக்கும் தலைவிதியை மாற்றும். அப்படி மாற்றக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணும் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை பார்க்க போகிறோன்னா, சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய பலனை தாங்க பார்க்க போகிறோம். 2025 மார்ச் மாதத்தில் வந்து கரெக்டாக 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் நடக்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்களுக்கு ஏற்படக்கூடிய தாக்கத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகணங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. இது வந்து ஒரு முக்கியமான அசுப நிகழ்வாக கருதப்படுது. ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, கிரகணம் ஒரு ஆபத்தான நிகழ்வாக கருதப்படுது. கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு கிரகண தோஷம் ஏற்படும். அந்த தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு கிரகணம் நடக்கிற அன்னைக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறது ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு முதல்ல என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகண தாக்கத்தால் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி சூரிய கிரகணமானது விஞ்ஞான ரீதியாகவோ ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. கிரகணத்தின் போது பல மக்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை நேரில் காண ஆவலோடு இருப்போம். அப்படியாக 2025 ஆண்டின் முதல் கிரகணமானது மார்ச் 14ஆம் தேதி நடைபெற்றது. முதல் கிரகணம் சந்திர கிரகணமாக இருந்தது. இந்நிலையில் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இரண்டாவது முறையாக கிரகணம் நிகழ இருக்கு. இது சூரிய கிரகணம். இது மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை நிகழ இருக்கு. ஆக்சுவலி இந்த கிரகணமானது ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிகா உள்ளிட்ட உலகின் சில பகுதிகளில் காண முடியும். மெயினாக இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் காண முடியாது. ஏன்னா சூரிய கிரகணம் பகல் நேரத்தில் தான் நடக்குது. இந்திய நேரப்படி பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 4:17 மணிக்கு உச்சமடைந்து மாலை 6:13 மணிக்கு நிறைவடை இருக்கு. அதனால் இந்த கிரகணத்தை நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காண முடியாது.
இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக இது மிக முக்கியமாக கருதப்படுது. அதனால் ஆன்மீக ரீதியாக இந்த சூரிய கிரகணத்தில் நாம் சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். மெயினாக சில விஷயங்களை தவிர்க்கவும் வேண்டும். அதெல்லாம் என்னென்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை பற்றி தெளிவாக விருச்சிக ராசிக்காரங்க முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகணத்தினால உங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு ஃபஸ்ட்டு விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து சொல்கிறேன். முதல்ல கிரகணத்தின் போது என்ன விஷயம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய பொழுது கண்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதாவது கிரகணத்தை நேரடியாக பார்க்கறது கூடாது, இது மிகவும் ஆபத்தானது. கிரகணம் பார்ப்பதற்கு உபயோகிக்கக்கூடிய சிறப்பு கண்ணாடிகள் இல்லைன்னா தொலைநோக்கிகள் கொண்டு பார்க்க வேண்டும். வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. அப்புறம் சூரிய கிரகணம் பொழுது நம்ம தியானத்தில் ஈடுபடுவது சிறந்த பலனை அளிக்கும். ஆக்சுவலி இந்த காலகட்டத்தில் நாம் கடவுளுடைய மந்திரங்களை சொல்லி உச்சரிப்பது நன்மையை கோடிய அளவுக்கு நமக்கு பெற்றுத்தரும். அப்புறம் சூரிய கிரகணத்தின் பொழுது நம்ம தேவையற்ற பயணத்தை தவிர்க்க வேண்டும். முடிந்த வரைக்கும் நாம் இந்த நாளில் வெயிலில் சுற்றாமல் வீட்டிலேயே இருப்பது நம்மளோட ராசிக்கு நன்மை தரும். அப்புறம் சூரிய கிரகணத்திற்கு பிறகு தூய்மையாக குளிக்க வேண்டும். கிரகண நேரத்திற்கு பிறகு குளித்து விட்டு தான் வீட்டையே சுத்தம் செய்வது நன்மை தரும். அப்புறம் கிரகண நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் தாராளமாக உணவு சாப்பிட்லாம். உணவு சாப்பிட வேண்டிய போது என்ன உணவு எடுத்துக்கணும்னா பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸு, பால் பொருட்கள் ஆகியவற்றை சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவு நல்லது வந்து நடக்கும். ஸோ இது வந்து கிரகண நேரத்தில் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். அப்புறம் கிரகணத்தின் போது தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு சில விஷயங்கள் இருக்குது. அதை நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணத்தின் பொழுது கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறவங்க விருச்சிக ராசிக்காரங்க வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். அதே போல் கிரகண நேரத்தில் முடிந்த அளவு தூங்குவதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு தூங்கும் பொழுது நம்மளுடைய உடல் மற்றும் மனசோர்வை அதிகரிக்கக்கூடும் என நம்பப்படுது. அந்த மாதிரி அதிகரிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நீங்கள் தவிர்த்துக்குங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு அழுத்தமாக ஷேர் பண்ணுறேன். ஸோ தவிர்த்துக்குவீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு வந்து நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது சூரிய கிரகணத்தின் போது எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிற தாள்களை வந்து பலனாக பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரங்க விசாக 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டையில் பிறந்தவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு விசாகத்தில் பிறந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். விசாகமில் பிறந்த நட்சத்திரக்காரங்க இந்த கிரகணத்தினால நீங்கள் நல்ல உழைப்பாற்றல் கொண்டவர்கள் என்பதால் எந்தவித பிரச்சனைகளையும் சமாளித்து திறமைகளை வெளிப்படுத்தி உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெற முடியும். உடன் பணிபுரிவர்களை சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் உங்களுக்கான வேலைபளு முற்றிலும் வந்து குறையும். பிறர் விஷயங்களில் தேவையின்றி தலையீடு செய்வதை தவிர்க்கிறது நல்லது. அதாவது நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பாராட்டானது கிடைக்கும். மனக்கவலைகள்லாம் ஏற்படுவது நீங்கும். உடல் சோர்வு உண்டாகிறது தீரும். ஆன்மீக நாட்டமும் மனதைரியமும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். கட்சியில் முன்னேற்றம் காண புதிய திட்டங்கள் தீட்டணும். அதுதான் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்கும். மன மகிழ்ச்சியானது உண்டாகும். சிறப்பாக செயல்படுவீங்க. ஸோ சிறப்பாக செயல்படுறது உங்களுக்கு நல்லது. இது விஷாக 4ஆம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அனுசம்ல பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா எதிர்நீச்சல் போட்டால் ஏற்றத்தை பெற முடியும். வரவேண்டிய நல்ல வாய்ப்புகள் சில நேரங்களில் தட்டி சென்றாலும் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் தடையின்றி கிடைக்கும். கூட்டாளிகளிடம் உழைப்பாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அதுதான் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. மெயினாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எதிலும் சாதகமான பலன் வந்து கிடைக்கும். பயணங்கள் செல்ல வாய்ப்பு வந்து நேரிடலாம். மன திருப்தியோடு செயலாற்றுவது நல்லது. புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றியானது கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பு கூடும். அதனால் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவது ரொம்ப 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 நல்லது. இது அனுஷம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். அப்புறம் கேட்டையில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்தினால தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்களால் சிறு சிறு அலைச்சல்களை சந்தித்து லாபங்கள் குறையாது. பெரிய முதலீடுகள் ஏற்படுத்தி செய்ய நினைக்கக்கூடிய காரியங்கள் சற்று தள்ளி வைக்கிறது நல்லது. அதிக உழைப்பு உடல் சோர்வை உண்டாக்கும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. கவனமாக இருந்தீங்கன்னா தப்பித்து கொள்ளலாம். அப்புறம் குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். பூமி மூலம் கூட லாபமானது கிடைக்கும். சகோதரர்களால் நன்மையானது உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகள் செய்து தரலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். ரசாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் எல்லா வகையிலும் நன்மையும் மகிழ்ச்சியும் தரும். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவு எதிர்பார்த்ததுக்கு போல இருக்கும். பொறுப்புகளானது அதிகரிக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும் போது அந்த பொறுப்புகளை சரிவர பண்ணணும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். புதிய ஆர்டர்கள் வருவதில் இருந்த தடைகள் விலகும். தேவையான பண வசதி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பீங்க. புதிய பொறுப்புகளுக்கு அதனால் வருமானம் இருக்கும். எதிர்ப்புகளும் வந்து அகலும். உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிரகண பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன கிரகண பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி விருச்சக ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோ நிறைய வரும். அதெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.